இந்தியாவில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தாலும் தமிழகத்தில் ஸ்டாலினை வீழ்த்த ஒருபோதும் முடியாது என்ற நிலை பாஜகவிற்கு அச்சத்தை கொடுத்திருக்கிறது. திமுக கூட்டணி வல்லமையோடு இருக்கும் வரை அதிமுகவிற்கு வெற்றி என்பது கேள்விக்குறியில் தான் இருக்கும் என எடப்பாடி கவலையாக இருக்கிறார். இப்படி திமுக கூட்டணியை கட்டமைத்து தொடர் வெற்றிகளை பெற்று வரும் ஸ்டாலினை தனிமைப்படுத்தும் நோக்கில் காங்கிரஸையும் விசிகாவையும் தன் வலையில் வீழ்த்த பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டு இருக்கிறது. அந்த வலையில் காங்கிரசின் செல்வ பெருந்தகையும் விசிகாவின் திருமாவும் வீழ்ந்து விட்டார்களோ என்ற ஐயம் திமுக கூட்டணிக்குள் எழுந்துள்ளது. விசிகாவும் காங்கிரசும் தனித்து சென்றால் திமுகவின் நிலை என்னவாகும்? உதயநிதி துணை முதல்வராவதை ஏற்கத்தான் காங்கிரசும் விசிகாவும் தயங்குகிறதோ என்ற அச்சம் இருக்கிறது. திமுக கூட்டணியில் எழுந்து வரும் சச்சரவுகளும் திமுகவை தனிமைப்படுத்த பாஜகவும் அதிமுகவும் ஆடும் ஆட்டத்தை ஸ்டாலின் எப்படி கையாளப் போகிறார் என்பது குறித்து இன்றைய கிங் த்ரீ சிக்ஸ்டியில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்பது தேர்தல்களாக திமுக தலைமையிலான கூட்டணியை, அதுவும் திமுக தலைவர் ஸ்டாலின் திமுக தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின் அவரை எந்த கட்சியும் தேர்தல் களத்தில் வெற்றி பெறவே முடியவில்லை. அதற்காக அதிமுக பாஜக மத்தியில் என்னதான் பலத்தோடு இருந்தாலுமே கூட அவர்கள் போடும் அத்தனை திட்டங்களையும் தவிடுபொடி ஆக்கி கொண்டிருக்கிறார் திமுக ஸ்டாலின். இதற்கு முக்கிய காரணம் திமுக தலைவர் ஸ்டாலின் தனது கூட்டணி கட்சிகளை வடிவமைப்பதும் அவர்களை ஒருங்கிணைத்து கூட்டிச் செல்வதும் தான். அப்படியாப்பட்ட ஸ்டாலினை வெல்ல வேண்டுமே ஆனால் தேர்தலில் ஸ்டாலினை தனித்து விட வேண்டும். தனித்து போட்டியிட துடிக்கும் கட்சிகளை பின்னின்று இயக்குவது சாத்தியமா என்றெல்லாம் மத்திய அரசும் அதிமுகவும் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்று ஸ்டாலினை தனித்து விட சதியா, தனித்து போட்டியிட துடிக்கும் கட்சிகளை இயக்குவது யார் என்னும் தலைப்பில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி பலம்தான் அதிமுக மட்டுமல்ல பாஜகவையும் மிரட்டி வருகிறது. திமுக கூட்டணியின் தலைவர்கள் அரசியல் நிலைப்பாளர்களும் திமுக அரசை அவர்கள் ஆதரித்து வருவதும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு கடந்த காலங்களை போலவே இப்பொழுதும் பெரும் உறுத்தலாகவே இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திமுக தலைமையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக ஆகிய கட்சிகள் அடங்கிய கூட்டணி திமுக கூட்டணியாக அமைந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் என்று மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இடையில் நடைபெற்ற நகர்ப்புற தேர்தல், நகர்ப்புற ஊராட்சி தேர்தல், கிராமப்புற ஊராட்சி தேர்தல் மற்றும் அனைத்து இடைத்தேர்தல் என தொடர்ந்து ஒன்பது தேர்தல்களாக இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாகவும் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய கூட்டணியாகவும் கட்டமைத்திருக்கிறார் திமுக ஸ்டாலின் என்றுதான் அகில இந்திய அளவில் அவருக்கு புகழாரம் சூட்டுகிறது.
இதை எப்படி உடைப்பது என்று பாஜகவும் அதிமுகவும் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறார்கள். தொடர்ந்து அவர்களது தலையில் மண்ணை விழுந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக மற்றும் எல்லா கட்சிகளுமே மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவின் எதிர்ப்பு நிலையில் உறுதியாக உள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் திமுக அரசு செயல்படுத்திய மகளிர் நலன் உள்பட மக்கள் நலத்திட்டங்களை தங்கள் வாக்குகளை பெற்று தரும் என்ற எதிர்பார்ப்பு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வலுவாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தங்களுக்கான இடங்கள் அதிகமாகுமா என்ற கேள்வி அவர்களுக்குள் அதிகமாக உள்ளது. ஆனால் கள நிலவரம் என்ன என்பதை கூட்டணி கட்சிகள் புரிந்து கொண்டாலுமே அதிருப்தி குரல்கள் எழும்புவதை வழக்கமாக வைத்துள்ளனர். தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிரான வலுவான எதிர்க்கட்சிகள் இல்லை என்பதைப் போலவே தமிழ்நாட்டிலும் திமுகவுக்கு எதிரான வலுவான எதிர்க்கட்சிகள் இல்லை என்ற நிலைதான் கடந்த ஆறு ஆண்டுகளாக உள்ளது. இதை திறம்பட கையாண்டு வருகிறார் திமுக தலைவர் ஸ்டாலின். இந்நிலையை மாற்றி திமுக கூட்டணியில் சிறு சிறு சலசலப்புகளை ஏற்பட்டு பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகள் தீவிரம் காட்டி வலைவிரித்து வருகிறது. இதில் சில கட்சிகள் அவ்வப்பொழுது விழுந்து திமுக மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் selvaperunthagai, சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம், விசிக தலைவர் திருமாவளவன், மதிமுக தலைமை நிலைய செயலாளர் தற்பொழுது எம்பி durai vaiko, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஆகியோரின் சமீபகால பேச்சுகள், நடவடிக்கைகள் திமுகவை மிரட்டி பார்க்கும் தோணையில் உள்ளது. இனி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைமையிலான காமராஜர் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம், காங்கிரஸ் தொண்டர்கள் அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று selvaperunthagai மேடைதோறும் பேசி வருகிறார். இந்த பேச்சு திமுக காங்கிரஸ் கூட்டணியின் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக திமுகவிடம் கூனி குறுகி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று புதுக்கோட்டையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் பேசியிருக்கிறார். இதற்கு தக்க பதிலடியை அந்த கட்சியின் முன்னாள் தலைவரான E V K S Elangovan திமுகவினர் வேலை செய்யாவிட்டால் சிவகங்கை தொகுதியில் கார்த்திக் சிதம்பரத்திற்கு டெபாசிட் தொகை கூட கிடைத்திருக்குமா என்பது சந்தேகமான ஒன்றுதான் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த வகையில் விசிக தலைவர் திருமாவளவனும் அவ்வப்பொழுது திமுக ஆட்சியை விமர்சனம் செய்து பேசி வருகிறார். அதில் குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் தொடர்பாக காவல்துறையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யவில்லை என்று நேரடியாக அரசின் மீது குற்றம் சாட்டினார். அதேபோன்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாகவும் கடும் கண்டனத்தை திருமாவளவன் பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் வருகிற நாலாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ள மதிமுக பொதுக்குழுவில் அடித்து ஆடுவோம், அரங்கை அதிர வைப்போம், வெற்றி வாகை சூட நாள் குறிப்போம் என்று கடிதம் மூலமாக மதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் மதிமுகவின் வெற்றியை தடுக்க கார்ப்பரேட் சக்திகளும் கட்சி என்கின்ற பெயரிலான சில நிறுவனங்களும் சிண்டு முடியும் சில்வண்டு வேலைகளை எப்பொழுதும் போல் இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டு வருகிறது. விரைவில் வரவுள்ள உள்ளாட்சி தேர்தல், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க தேர்தல், சட்டசபை தேர்தலில் பெரும்பான்மையான மதிமுகவினர் தனித்தன்மையுடன் வெற்றி பெற வைத்து பதவியில் அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று அக்கடிதத்தில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதை முதன்மை லட்சியமாக வைத்து durai vaiko செயல்பட்டு வருகிறார். இப்போது நமக்கு உள்ள ஒரே ஆயுதம் தீப்பெட்டி. என்னவென்றால், தீப்பெட்டி எவனாக இருந்தாலும், ஏன் எமனாக இருந்தாலும் அழித்து எரித்து சாம்பலாக்கி விடும் என்று வைகோ திராவிட இயக்க போர்வாள் என்றால் துரை தமிழர்களின் கூர்வாள் என்பதை அவ்வப்பொழுது எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நினைவூட்டி வருகிறார் என்று பெருமிதத்துடன் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இவர் கடந்த காலத்தில் திருச்சியில் திமுக ஆதரவுடன் கூட்டணியில் போட்டியிட்டாலுமே கூட உதயசூரியன் சின்னத்தில் எனது உயிரே போனாலும் நிற்க மாட்டேன் என்று கூறியது அப்பொழுதே பெரிய சச்சரப்பை ஏற்படுத்தியது. போர் என வந்துவிட்டால் வெற்றி என்பதுதான் இலக்கு. சில தளபதிகளை இழந்தாலும் அரசனோடு நின்று அஞ்சாது கண் துஞ்சாது நம் நாட்டு அரசன் செல்லும் பாதையில் பயணிப்பதே நாட்டை பாதுகாக்கும் செயல் என துரை மாவீரன் மட்டுமல்ல, நாளைய தமிழகத்தின் மகா பேரரசன் என்றும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த கடிதம் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது திமுக கூட்டணியில் மதிமுக திமுக இடையே கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மொத்தத்தில் திமுகவையும் அதன் தலைவர் மு க ஸ்டாலினையும் சீண்டும் வகையில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. இதற்கு முக்கிய காரணம் ஸ்டாலினை தூக்கி சுமக்கிறோம், இனி அவரது மகனையும் தூக்கி சுமக்க வேண்டுமா என்ற கேள்விகள் தான் காங்கிரஸ்குள் உள்ளது. கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், ஆட்சியில் குறிப்பிட்ட சதவீதம் இடங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்களது முக்கிய இலக்காக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு திமுகவுடன் சந்திக்க கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு அவற்றையெல்லாம் திமுகவிடம் கேட்டு பெற்றுவிட வேண்டும் என்று காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்பார்க்கின்றன. திமுக இதற்கு பச்சை கொடி காட்ட தயாராக இல்லை. ஆனால் அதிமுக சார்பில் முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்ற தயாராக இருப்பதாக இந்த கட்சிகளுக்கு சிக்னல் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்பணிகளை செய்யவே அதிமுகவின் சார்பில் பெரிய குழு செயல்பட்டு வருகிறது. திமுகவை இந்த தேர்தலில் தனித்துவப்படுத்தி தனிமைப்படுத்துவதுதான் இவர்களது முக்கிய செயல் திட்டமாகவும் இதன் வெளிப்பாடு விரைவில் தெரியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்களில் காங்கிரஸ், விசிக கட்சிகள் தனித்து போட்டியிட வாய்ப்புகள் உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்கிறது. இதுபோன்று திமுகவையும் திமுக கூட்டணியும் அசைத்து கூட பார்க்க முடியாது என்று திமுக தலைவர் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் நிலையில் காங்கிரசும் விசிகாவும் இப்பொழுது அதன் அதிமுக மற்றும் பாஜக விரித்த வலையில் சிக்கிவிட்டார்களோ என்ற அச்சம் திமுக கூட்டணிக்கும் வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் udhayanithi stalin துணை முதல்வராவதை இந்த கூட்டணி கட்சிகள் ஏற்கவில்லையோ என்ற ஐயமும் ஏற்படுகிறது. அதை சுற்றி தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எழும்பி வருகிறது. பார்க்கலாம். திறமையாக கடந்த ஒன்பது தேர்தல்களை கூட்டணியை வழிபட நடத்திய ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் வழிநடத்துவாரா, அல்லது அதிமுகவின் வலையிலும் பாஜகவின் வலையிலும் காங்கிரசும் விசிகாவும் சிக்கப்போகிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை வரும் தகவல்களை உங்களோடு பகிர king three sixty தயாராக இருக்கிறது. காத்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.